அந்த ஆள் வரானா?
என்ன என்ன பெரிய பிரச்சனை?
பெரிய பிரச்சனை நடந்து போச்சுங்க. ஒரே அமாக்கமா நடந்துங்குது.
எப்படி?
நீ என்ன நான் நேற்று வந்துங்கிற நீ இல்ல, ஒருத்தன் ஒரு புறம்போக்கு நிலத்துல இறங்கி சேடை ஓட்டு போட்டான், கூலி வாங்கல.
என்ன சரி.
ஆனா பூசணி வேற போட்டு போட்டுக்கிறான். பூசணிக்காய் வந்துட்டுக்குது. இது யாரு அறப்பாருக்கிறது? பூசணி வேற போட்டது யாரு அப்படின்னு பிரச்சனை நடந்துங்குது.
புறம்போக்கு நிலமா இருந்தாலும் யாருன்னா ஒருத்தர் மடக்கி வச்சிருப்பாங்க.
அட கேணிக்காரு கேட்டாங்க, கேணிக்காரு எனக்கு தெரியாது, எப்படி வந்துச்சுன்னு தெரியாதுங்கிறாங்க.
கைண்டுக்காருக்கே தெரியலையா?
ஆமா ஆமா, ஏதோ தப்பு சைடு பழுகுது இது.
தப்பு சைடு கூட முளைக்கும்பா.
ஏங்க நாங்க தப்பு சைடு பாத்துக்கிறியா இல்லையா?
சொல்றதே ஒரு விதமா இருக்கு.
தப்பு சைடு பாத்துக்கிறியா இல்லையா?
தப்பு சைடு எங்கேயோ ஒன்று ஒன்று முளைக்கும்.
பாத்துக்கிறியா இல்லையா? அப்படி கிடையாது. தப்பு செடி என்ன தெரியுமா? ஒருத்தர் கத்திரிக்காய் அதிகமாக சாப்பிட்டு கேணி காட்டில் வந்து உட்காருவாங்க. உக்காந்து போயிட்டா கொஞ்ச நாள் அங்கே கத்திரிக்காய் செடி வரும், அதில் கத்திரிக்காய் வரும். அதான் தப்பு செடி தெரியுமா?
நல்லா நல்லா சொல்றப்பா நீ. அது சரிதான், குழப்பத்திலேயே சொல்லிடுற நீ. என்ன நீ என்ன
எப்படி சொல்ல போறீங்க மச்சனுக்கு?
என்ன நீ
வயலுதாமா சொல்லணும்.
எப்ப ஒண்ணு இல்ல.
எப்பாவா ஒன்றும் இல்லாததுக்கு நேரம் ஆட்டி நடக்கிறான். என்ன விஷயம் சொல்லு. ஒன்றும் இல்லப்பா.
எப்பா ஐயோ, நம்ம அரண்மனையில நடக்காதெல்லாம் நடக்குது.
என்ன நீ என்ன சொல்லுங்க.
ஆமா, ஆடு நந்தது, கோழி நந்தது,
இதெல்லாம் நடக்காதா?
கோழி குஞ்சு நந்தது.
இல்லப்பா, நம்ம அரண்மனை எந்த தேவடிய காலடி எடுத்து வச்சாலும்
என்ன நீ
நீ தாமா மொத்துல வச்சா குடு குடு போய்க்கிட்டு அரண்மனை தெரியுமா? எல்லாம் சிரிக்கிற நிலைமைக்கு ஆள் ஆகி போச்சு. அது வீந்து வீந்து சிரிக்குது இந்த ஆயா.
எக்கால கட்டி சிரிக்கிறா?
அவங்க ஏன் வீந்து வீந்து சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஏன்
ஏன் எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வாய்க்கு இது சிரிச்சுங்கிறாங்க.
என்ன நீ?
ஐயோ, என் நாத்தனா இருக்கால்ல, அவ வாங்காததை வாங்கி வந்துக்கிறான்.
ஆமா
ஆமா, கத்திரிக்காய், கொத்தரக்காய், அவரைக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய் எல்லா காயும் வாங்கி வந்துக்கிறாங்க.
ஆமா, இதெல்லாம் வாங்காத பொருள் வந்திருப்பாங்க.
பின்ன சொல்றாங்க பாரு.
என் தங்கச்சி வாங்கிட்டு வந்திருப்பாங்க. எப்படி தெரியுமா? என் அண்ணன் நான் பார்த்துட்டேன், என் தங்கச்சி பார்க்கல இல்ல, திருமணத்துக்கு வரல இல்ல, என் அண்ணன் திருமணத்துக்கு ஏதாவது கிஃப்ட் பொருள் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
கரெக்ட், நீ சொல்ற மாதிரி கிஃப்ட் தான்.
ஆமா, வேற என்ன
ஆனா அது சாதாரண கிஃப்ட் கிடையாது. அது 10 மாசம் ஆனா தான் அந்த கிஃப்டை பிரிக்க முடியும். அது கூட நம்ம பிரிக்க தேவையில்ல, அதே பிரிச்சுன்னு வந்துடும். அந்த கிஃப்ட் பேசின்னு கூட போவோம்.
வந்து போவோம்.
ஆமா,
சொல்றதே குழப்பமா இருக்குப்பா.
ஐயோ, நீ ஏதான் பாரு.
போனா தான் தெரியும். போ. புரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா.
ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம்.
என்னடி வாயவரா அடிக்க மாட்டான்.
தங்கா, ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம்.
ஹரிரரோ, ஹரிரரோ, ஆரீரரோ ஆராரிரோ ஆரீரரோ ஆராரிரோ ஆரீரரோ ஆராரிரோ.
பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சேன்.
பாசத்திலே கூடு கட்டி
பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சேன். பாசம் செய்த மோசம் இங்கு என்னாச்சு? பாரினிலே வந்த கதி வீணாச்சு. இதை பார்த்ததுமே எந்த மனோ பித்தாச்சு. ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாயும் மரம். மல்லிகைப்பூ செண்டேவா நான் வளர்த்த ரோசாவா,
மல்லிகைப்பூ செண்டேவா நான் வளர்த்த ரோசாவா.
மல்லிகைப்பூ செண்டேவா நான் வளர்த்த ரோசாவா, வாழ்க்கையில வந்த கதி என்னாச்சு? உன் வாழ்க்கையிலே வந்த கதி என்னாச்சு? இதை பார்த்ததுமே எந்த மனோ பித்தாச்சு. ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாயும் மரம். ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை என்று ஆசையாக வளர்த்து வந்தேன். சின்னஞ்சிறு வயது முதற்கொண்டு பெற்றெடுத்த தாய் மதித்து இருவருமே பார்த்தது கிடையாது. தந்தை வளர்த்த வளர்ப்பு இப்படி தவறாக போய்விட்டது என்று நாட்டு மக்கள் எல்லாம் ஏசுவார்கள் அம்மா. எப்படி அம்மா, எப்படி அம்மா இது நடந்தது? இந்த கருவுக்கு காரணம் யாரம்மா? யார் சொல்லம்மா?
இல்லைண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா.
இந்த அண்ணன் இருக்கிறேன், அண்ணன் அடிப்பாங்க பயப்படுறியா? பயப்படாத. இந்த அண்ணன் கிட்ட சொல்லுமா, இந்த கருவுக்கு காரணம் யாரா இருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து உனக்கு அவனுக்கு இந்த அண்ணன் திருமணத்தை முடிச்சு வைக்கிறோம்மா. இந்த கருவுக்கு யாருன்னு சொல்லம்மா, சொல்லு.
இல்லைண்ணா, என் உயிரை போனாலும் சரி, இதை என்னால சொல்ல முடியாது.
உயிரா போனாலும் சொல்ல மாட்டியா? அடிச்சு இந்த உனக்கு
இதை தெரியும் கத்தமலைய சத்தால்.
சற்றெழுவதில் மட்டும் அதைப்பேனே. இந்த தீனி உனக்கு எந்த படையை தந்தான் தந்தான் தந்தான்.
யாருக்கென்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? தங்கச்சிக்குத்தான் தெரியும் அண்ணனின் வேதனை.
யாருக்கென்ன தீங்கி செய்தீர் எனக்கு இந்த வேதனை, அண்ணனின் வேதனை.
யாருக்கென்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? தங்கச்சிக்குத்தான் தெரியும் அண்ணனின் வேதனை. என் விதி இப்போ என்னோடு, யாரிடம் சொல்ல எப்பாடு? கற்பனை செய்து கண்ணோடு கண்டது எல்லாம் மண் வீடு. ஊருக்கே பாடம் சொல்லும் வாத்தியார் வீட்டு பிள்ளை, வாழ்க்கை என்னும் பாடத்தை தான் சரிவர படித்ததில்லை. ஊருக்கே பாடம் சொல்லும் வாத்தியார் வீட்டு பிள்ளை, வாழ்க்கை என்னும் பாடத்தை தான் சரிவர படித்ததில். நேரம் இங்கு ஒன்றாகும், எல்லாம் இங்கு நன்றாகும். அந்நாளிலே நாம் இருக்க பின்னால் ஒரு நாள் வரும். அண்ணனை விட்டு ஒரு சந்தோஷமா கண்களை கட்டி ஒரு ஊர்கோலமா.
ஒரு ஊர்கோலமா
நேசம் வைத்த பாவத்துக்கு நெஞ்சமே அனுபவி, நீரை விட்டு அழித்தாலும் நீங்குமா தலைவிதி.
நேச வைத்த பாசத்துக்கு நெஞ்சமே அனுபவி,
நேசம் வைத்த பாவத்துக்கு நெஞ்சமே அனுபவி, நீரை விட்டு அழித்தாலும் நீங்குமா தலைவிதி.
நெஞ்சமே அனுபவி.
என் விதி இப்போ என்னோடு, யாரிடம் சொல்ல எப்பாடு? கற்பனை செய்து கண்ணோடு கண்டது எல்லாம் மண் வீடு. மங்களவாதியங்கள் ஊருக்குள் முழங்குது, இங்கிருந்து என் மனோ வாழ்த்துக்கள் வணங்குது.
மங்களவார்த்தை எங்கள் ஊருக்குள்ளே முழங்குது.
மங்களவாதியங்கள் ஊருக்குள் முழங்குது, இங்கிருந்து என் மனம் வாழ்த்துக்கள் வணங்குது. நேரம் இங்கு ஒன்றாகும், எல்லாம் இங்கு நன்றாகும். அந்நாளிலே நாம் இருக்க பின்னால் ஒரு நாள் வரும்.
அண்ணனை விட்டு ஒரு சந்தோஷமா கண்களை கட்டி ஒரு ஊர்கோலமா.
அடி பாவி, பெண் குலத்தை கரைக்கு வந்து விட்டாயே. பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? மண்ணுக்கு பெருமை பெண்ணு, பெண்ணுக்கு பெருமை கண்ணு, கண்ணுக்கு பெருமை கற்பு, கற்புக்கு பெருமை வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பெருமை வரலாறு, வரலாறுக்கு பெருமை சான்று, சான்றுக்கு பெருமை சாதனை. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் சாதித்து காட்ட வேண்டும். இப்படி தவறான செயலை செய்துவிட்டு வந்திருக்கிறாய். நீ ஒரு பெண்ணு. பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? பெண்ணுக்கு உதாரணம் யாரை சொல்ல வேண்டும் தெரியுமா? நம்ம குடும்பத்துக்கு வந்திருக்கிற அண்ணி, அவங்கள சொல்ல வேண்டும். நம்ம குடும்பம் குத்து விளக்கு என்றால் யாரு? அண்ணி, அண்ணடி. குடும்பம் குத்து விளக்கு என்றால் யாரு? எங்க அண்ணிடா. ஆமா ஆமா, ஏத்திய ஏத்திய விளக்கு.
ஆமாங்க, நான் கூட ஒரு வாழ்க்கை ஆத்துறேன். ஐயா, என்ன அடிக்கிறா?
ஏய், எங்க அண்ணி யாரு?
யாரு?
தெய்வம்டா, தெய்வம்.
ஆமா, நான் கூட ஒரு நாள் அவுத்தாங்க பண்ணேன்.
ஆமா, அவசாங்க பண்ணிடுங்க.
என்னம்மா, நானா கோயிலுக்கு வந்து என்ன அடிக்கிறா?
இப்ப தவறான செய்யலாமா?
அது அங்க போய் அடியா?
உன்னதான கூட அமிச்சேன், உனக்கு உன்னதான அமிச்சேன்.
ஆமா,
உனக்கு தெரியாது எப்படி?
அதான் இது கூட கூட போய் பார்ப்பாங்க என்ன நடக்குதுன்னு.
ஏய், என் தங்கச்சி எங்க போற எங்க வரேன்னு பாக்கணும்டா.
சரி, ஆ, நாளைல இருந்து ஒரு ராந்த வலி போய் கொடுங்க, நம்ம பார்த்துக்குவோம்.
அதான் உன் வேலை. மாடையா, என் கண்ணு இருக்காங்க பாத்தியா?
போடா போடா. அதுதான் 100 ரூபா கொடுத்து ஒரு ஆளை வச்சுக்கிறேன். அவன் ஒழுங்கா பார்க்காத நம்மளுக்கு,
100 ரூபாய் 100 ரூபாய் கொடுத்து கூட ஆளை வைப்படா.
அவன் ஒழுங்கா பார்க்க மாட்டான். எங்க ஆளை காணோம்?
மாடையா, எங்க அண்ணி பாத்தியா? இவ்வளவு இருக்கிற எப்ப பாரு அழுதுக்கு என் குடும்பத்தையே.
அதான்
ஏய், குடும்பம் மாடுதே கப்பல் ஏத்திட்டாடா.
மாத்தியா? அந்த ஒரு மாத்தி எப்படி கப்பல் ஏறும்?
குடும்ப மானம்டா, குடும்ப மானம்.
100 ரூபா கொடுத்து காவல். சக்தி நான் தான் நாடா, சக்தி நான் தான் நாடா. ஏய், உன்னை அழிக்க வந்தே நாடா, நான் உத்தர காளி ஆனே நாடா. ஏ பையா, ஏய், யாரா ஏ மந்திரவாதி மாதிரி இருக்கிற ஆளு.
வாடா, ஏத்துறா, நாலு போட்டு அனுப்பலாம்.
டேய், சூனி வைக்கிறான். அதே மாதிரி இருக்கிற மாவா பாயோ
டேய், இப்ப தவறான செயலை செய்யலாமா? ஒரு நாட்டு இளவரசி.
ஆள் மாத்தி.
இந்த மாதிரி வேலை பாக்குறீங்க. நாங்க அரண்மனைக்கு அப்புறம் நாங்க கூட மாட்டோம். தாயில் எல்லாத்தையும் வாரின்னு போயிட்டா.
அது இல்ல, வேற விட்டாரு பாரு முதல்ல.
முதலாளி ஆயிட்டாரு. அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க அண்ணி.
நீ கோவப்படாத குட்டி. வேணாம், நீ கோவப்படாத. பிறந்து பொண்ணு,
என்னப்பா உங்க அப்பா மாதிரி ஒரு துடுக்குறாங்க.
டேய், இதுக்கெல்லாம் நீ தானே காரணம்.
போப்பா, நானே வாய் குத்து வாங்கி அடிக்க தகுது.
ஏன் என்ன அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க அண்ணி. உங்க வார்த்தை கட்டுப்பட்டு பதில் சொன்னா பாருங்க, இல்லையா இதே இடத்துல தூக்கு மாட்டி சாவடிங்க.
அது தூக்கல மாட்ட முடியாது.
என்ன?
கவுல லேசாக தாத்தன் தீர்ந்துடுவான்.
ஆமா, அறுத்துக்கோ அறுத்துக்கோ லேசா மடையா.
பாப்பா, ஒரு குழந்தைய வாங்கிக்கின்னு
அண்ணி கேளுங்க அண்ணி,
நீ கோவப்படாத. நான் என்ன சொல்றேன், கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிறந்து பொண்ணு வயிறு இருந்தா நம்ம நல்லா இருக்க மாட்டோம்.
அதுக்காக இப்படி செய்யலாமா?
வேணாம் விடு. நீ
இப்ப தவறு செய்யலாமா?
பா உடுப்பா, என்னப்பா பிசுனா உடுப்பா, பிசுலாம் பண்ணாதீங்கப்பா.
போ, நீ போய் சாப்பிடு. மதியானத்துல இருந்து சாப்பிடல.
ஏ, என்ன பிரச்சனை பண்ற?
ஏன் பிசுன்னு பண்றீங்க? பிசுன்னு பண்ணாதுப்பா.
என்ன பிரச்சனை பண்றாங்க இப்ப?
ஓ, பிசுன்னு பண்ணா டைம் ஆகும்பா. பிசுன்னு ஓ போடுப்பா, பிசுன்னு பண்ணாத.
ஆமா, பிரச்சனை டைம் ஆகும். அண்ணி, இந்த கருவு காரணம்
சும்மா பிசுன்னு ஆகுது.
கேளுங்க நீ. உங்க வார்த்தை கட்டுப்பட்டு நான் போறேன் இப்போ.
ஏய் அப்பா, நீ மதியானத்துல இருந்து வேற சாப்பிடாம இருக்கிறேன். அந்த ஃப்ரிட்ஜில் ஆம்லெட் போட்டு வச்சுக்கிறேன் பாரு, போய் சாப்பிடு போ.
ஆமா.
பிரிட்ஜில் ஆம்லெட்?
ஆமா, கூலிங் ஆம்லேட் அது.
இது எப்பத்துல
புதுசா கண்டுபிடிச்சுக்கிறோம் நாங்க.
ஓ, சரி.
அந்த மோர் அடுப்புல இருக்குது பாரு, எடுத்து குடி.
ஏய், மோரோட அடுப்புல வைப்பாங்க.
அது ஆட்டு மோர், ஆட்டு மோர்.
அப்பதானே ஆஃப் பண்ண சொன்னேன்.
ஆ, சூடு சரியா ஏறல.
இன்னுமா ஓடி?
மோரை.
புது மாடல் ஆட்டு மோர் போ.
சரி அண்ணி, நீங்க கேளுங்க, நீ பதில் சொல்லுங்க.
உசாரி அப்பா நீ.